Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருகம்புல் எந்த அளவுக்கு நம்மளுடைய உடலில் வேலை செய்யுது, அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை மறக்காமல் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நான் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். இதை நீங்கள் அப்படியே மிக்சியில் போட்டு அதுக்கப்புறம் துளசி ஒரு 10 இலை துளசி மட்டும் சேர்த்து, பனங்கற்கண்டு சிறிதளவுக்கு சேர்த்து நல்லா அரைச்சி ஜூஸாக எடுத்து நீங்கள் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இப்படி குடிக்கிறதுனால உங்களுடைய வயிற்றுப்புண் ரொம்ப சீக்கிரமாக ஒரு வாரத்திலேயே வயிற்றுப்புண் இருந்த இடம் தெரியாமல் குணமாயிடும். ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த அருகம்புல் தான். இந்த அருகம்புல்லை டெய்லியும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் நல்ல பலமாகும். அதே மாதிரி மாரடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் என்பதும் வரவே வராது. ஆண்களுக்கு நரம்புகளை ரொம்ப ரொம்ப அதிகமாக தூண்டிவிடக்கூடியது. நரம்புகளை பலப்படுத்தி தாம்பத்தியத்தில் ஆண்குறி கொஞ்சம் கூட அந்த டெம்பர் குறையாமல் ரொம்ப நேரம் நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சாலும் டெம்பர் குறையாமல் இருக்கும். அந்தளவுக்கு ஆண்குறியின் நரம்புகளை பலப்படுத்தக்கூடியதுங்க. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் போதும். அவ்வளவு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது.